கோவை நீதிமன்றத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி அவதூறு வழக்கு தாக்கல் செய்தார். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலிலும் அதிமுக படுதோல்வியை சந்தித்துள்ளது. இந்த தோல்விக்கு முக்கிய காரணம் அதிமுக பல அணிகளாக பிரிந்து இருப்பது என கூறப்படும் நிலையில் மீண்டும் அதிமுகவை ஒன்றிணைக்க OPS ஆதரவாளரான புகழேந்தி, ஜே சி டி பிரபாகர் மற்றும் எந்த அணியும் சாராத கே சி பழனிசாமி ஆகியோர் அடங்கிய ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி சசிகலா, தினகரன் உள்ளிட்டோருடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த ஜூன் பதினான்காம் தேதி கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைப்பு குழுவை கடுமையாக விமர்சனம் செய்தார். குறிப்பாக ரோட்டில் போவோர் ஒருங்கிணைப்பு குழு என்று ஆரம்பித்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டுமா? கோவையைச் சேர்ந்த நபர், OPS இருந்தபோது கட்சியில் சேர்க்கப்பட்ட நபர், அதற்கு முன்பு கட்சியிலேயே இல்லாத ஒரு நபர் இந்த குழுவில் உள்ளார் என தெரிவித்தார். இந்நிலையில் தன்னை பற்றியும் ஒருங்கிணைப்பு குழுவை பற்றி அவதூறான கருத்துக்களை தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி கோவை நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி மீது அவதூறு வழக்கு மனு தாக்கல் செய்தார். இந்த மனு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.